ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் பிஹெச்கே பங்களா தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இதே மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட ஏதாச்சும் சேலுக்கு இருந்தாலோ இல்லை நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வர்ற ப்ராப்பர்ட்டி உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். ஸோ வந்து நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அலர்ட் ஈஸியாக வரும். சரி, ஓகே. அதனால தான் உங்களுக்காக இதை நான் வீடியோவாக எடுக்காமல் இந்த இன்டீரியர் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸாக எடுத்து காமிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது கிளியராக தெரியும். ஏன்னா இது வந்து ஃபைவ் பிஹெச்கே நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா எட்டரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க. ஸோ இதில் பெட்ரூமு, ஹாலு, உங்களுக்கு போர்ட்டிகோ, அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவோட வீடோட அவுட்லுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஃபோட்டோஸ் எடுத்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த ஒவ்வொரு ஃபோட்டோஸ் நீங்கள் பார்க்கும்போதும் இதோட பெட்ரூம் எப்படி இருக்குது, ஹால் எப்படி இருக்குது, கிச்சன் எப்படி இருக்குது, ஸ்டோர் ரூம் எப்படி இருக்குது, பூஜை ரூம் எப்படி இருக்குது, இந்த இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, அவுட்லுக் எப்படி இருக்குது, நைட்டில் வந்து நைட் எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, உள்ள இன்டீரியர் லைட்ஸ் எல்லாம் எப்படி போட்டிருக்காங்க, இது எல்லாம் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதனால தான் உங்களுக்கு இது ஃபோட்டோஸாக நான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது இல்லாமல் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டுன்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. இதில் ஒரே ஒரு கையெழுத்து தான் டாக்குமெண்ட்டு. ஸோ வந்து நம்ம டாக்குமெண்ட்டை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இவர் வந்து ஆக்சுவலாக இந்த வீடு கட்டினவர் வந்து பார்த்திங்கன்னா இவருக்காக கட்டினார். பட் வேறு ஒரு பர்பஸ்னால இதை வந்து சேல் பண்ணுறாரு. ஸோ வந்து இவர் வந்து சேல் பண்ணுற ரீசன்னால் நமக்கு வந்து இது அப்படியே யாருமே இது வரைக்கும் இந்த வீடு வந்து யூஸ் பண்ணல. ஸோ இது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நம்ம தான் இப்போ இது வாங்குகிறோம் அப்படின்னா பால் காய்ச்சி நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதே மாதிரி பக்கா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்துப்படி இருக்குது. அதனால் இந்த கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து அப்படியெல்லாம் நீங்கள் எதுவுமே பயந்துக்க வேண்டியதில்லை. இந்த எட்டரை சென்ட்டு அப்படின்னு வந்து பார்க்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்டு பத்துலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்களே கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க இது ரேட் வைஸ் இவர் எவ்வளோ கேட்கலாம் அப்படின்னு. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் மார்க்கெட் ரேட்டு தான் கேட்குறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மொத்தம் எட்டரை சென்ட்டு நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காரு. அது இல்லாமல் மெட்டீரியல்ஸ் அப்படியெல்லாம் இருக்குது. அதனால் வந்து இவர் வந்து கேட்குற விலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் மொத்தமாக இந்த வீடு வந்து அப்படியே நமக்கு ஹேண்ட் ஓவர் ஃபுல் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுனால ரெண்டு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. இதுக்கு வந்து நமக்கு லோன் வேணாலும் லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம், லோன் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் நம்ம பண்ணலாம். அதாவது உங்களோட இன்கம்மை பொறுத்து நம்ம வந்து லோன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு இந்த வீட்டை பற்றியோ இல்லை வந்து இதோட டாக்குமெண்ட்ஸ் பற்றியோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.